ewheeler Sakalakala Tv நேரம் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிற வந்து துரியன் மோட்டார்ஸ், கரெக்டாக? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம் எஸ் சார். ஹரிஷ்.
ஹரிஷ் டெக்னீஷியன் இவர். இங்கே வந்து பாஸு என்னென்னா வந்து நம்ம ஏற்கனவே எலக்ட்ரிக் டூ வீலர் வச்சுருப்போம். அதில் பார்த்தா பேட்ரிலாம் வந்து ஏதோ ஒரு கண்டிஷனில் இருக்கும், பட் போயிட்டுருக்கும், கரெக்டு தானே?
ம்
ஸோ அதெல்லாம் இங்கே என்ன பண்ணுறாங்க, எடுத்து வந்து ரீஃபர்பிஷ்டு பண்ணி தராங்க, புதுசாக்கி தராங்க. பழைய பேட்டரியை புது பேட்டரியை உங்களுக்கு வந்து ஒரு உள்ள ஒரு சில செல்ஸ்லாம் போயிருந்தால் எடுத்து வச்சு அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்து பண்ணி தராங்க. ஸோ அதுக்கான வந்து இவங்க கட்டணம் வந்து மினிமம் வந்து ஒரு sixty volt forty AH இல்லையா?
yes sir.
அது அதுக்கு அதுக்கு வந்து முப்பது ஏஹெச் நாற்பது ஏஹெச்சுக்கு பன்னெண்டாயிரரூவா சார்ஜ் பண்ணுறாங்க.
அறுபது வோல்ட்டு முப்பது ஏஹெச். ம்
இல்லை அவங்க எங்கிட்ட ரெடியே பண்ண முடியாது சொல்லுவாங்க சில பேர்லாம், பார்ப்பீங்க பார்த்துருப்பீங்க. அது மாதிரிலாம் இவங்க வந்து பார்த்து ரெடி பண்ண முடியல, உண்மையில ரெடி பண்ண முடியலன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரீஃபர்பிஷ் பண்ண பேட்டரி புது இவங்க செட்டப் வந்து ஆல்ரெடி அசம்பிள் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ஒரு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஏதோ ஏதோ ஒரு வண்டி ஏதோ காரணம் ஸ்கிராப் ஆகிருக்கும், இல்லை பேட்டரி ஒரு சில செல்ஸ்லாம் போயிருக்கு, அதெல்லாத்தையும் நல்லா இருக்க செல் செல்லை மட்டும் பிக்கப் பண்ணி எடுத்து வச்சு உங்களுக்கு தனியாக புது பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து பதினேழாயிரம் சார்ஜ் பண்ணுறாங்க sixty volt thirty A H forty ஏஹெச்சுக்கு. இது இது செவன்ட்டி டூ வோல்ட்டு மற்ற ஓலாக்கு டிவிஎஸ்க்கு இதெல்லாம் வேறு வேறு செவன்ட்டி டூ வோல்ட்லாம் மாறும். இந்த மாதிரி வரப்போ அதுக்கு தனி தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க, கரெக்டுங்களா?
Yes sir.
Charge பண்ணுறாங்க. இவங்க ஓனர் இப்போ இல்லை, இதுதான் இருக்காரு, என்கிட்ட மாட்டிக்கினாரு, ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. சரி இந்த தகவல் சொல்லணும்னு தோணுச்சு, ஓனருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சொல்லுங்க சார்னு சொன்னாங்க. அதனால தான் தோணுச்சு எடுக்கிறேன். ஓகே, இது பொருள் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டது, நீங்கள் தான் பார்த்துக்கணும், சரியா? அதால் வந்து இங்கே உங்களுக்கு ஒரு ஒரு இங்கே எல்லாமே காட்டுற பாருங்க, நிறைய செல்ஸ் எல்லாம் வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நல்லதை மட்டும் பிக்கப் பண்ணி அது அதுக்கான ஏஜிங்லாம் கரெக்டாக செக் பண்ணி அதை அப்புறமேட்டு தான் அசம்பிள் பண்ணுறாங்க. உங்களுதும் எடுத்துகிட்டு வந்து மைலேஜ் குறைஞ்ச ட்ராப் ஆகிருக்கும், வேறு ஏதாவது காரணத்தினால இருக்கும், அதெல்லாம் எடுத்து வந்து இங்கே ஏஜிங் தனியாக மிஷின் இருக்குது, அதில் கொடுத்து நம்ம உள்ளே வச்சு நம்ம வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி பார்க்குறப்போ அதனோட எவ்வளோ ஏஹெச் இருக்குது. ஃபார்ட்டி ஏஹெச் வாங்கும்போது வாங்கியிருப்பீங்க, ஆனால் சில ஆண்டுகளுக்கு அப்புறம் சில மைலேஜுக்கு அப்புறம் பார்த்தா அதில் வந்து ட்ராப் ஆகி ஒரு பதினெட்டு ஏஹெச் இருபது ஏஹெச் இருக்கும். உள்ளே பார்த்தா செல்ஸ்லாம் வந்து வீக் ஆகி போயிருக்கும், உப்பி இருக்கும். அதில் எடுத்து தூக்கிட்டு அதுக்கு ஈக்குவலான செல்லை வச்சு பேலன்சிங் பண்ணி கொடுக்குறாங்க. இதான் தகவல். ஓகே, நல்ல தகவல் சொல்லியிருக்கேன். கீழே நம்பர் இருக்குது, துரியன் மோட்டார்ஸ், Namakkal. ஷோரூம் இங்கே இருக்கா? தோ பக்கத்து தோ தோ இருக்கா ஷோரூம், அதோ இருக்கா துரியன் மோட்டார்ஸு. நான் இதோ பக்கத்துலேயே எம்எஸ்எஸ் பக்கத்துலேயே சொல்லி பார்சல் போட்டுட்டா பக்கத்துலேயே எடுத்துப்பாங்க, அதான் இம்பார்ட்டன்ட். ஓகே, ஓ இது வந்து உங்கள் ஷோரூம் இல்லையா? ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ நியூ செல்ஸ் இதெல்லாமே.
ஓ ஆ சரி, புது செல்லு இது.
புது பேட்டரி வேணுங்கிறதுக்குள்ள புது செல்லு, புதுசாக பேட்டரி ஏஹெச் பேட்டரி, அப்புறம் எத்தனை ஏஹெச் வேணுமோ அத்தனை ஏஹெச்சுக்கு.
ஓகே, அதெல்லாம் இதெல்லாம் யூஸ்டு யூஸ்டு.
இதெல்லாம் வந்துட்டு யூஸ்டு யூஸ் யூஸ் பண்ணது.
ஆ ஓகே.
இது வந்துட்டு அடுக்கி வச்சுருக்கோம் ட்ரேல.
ஆ
இப்போ டெட்டான செல்லெல்லாம் எடுத்துட்டு புது செல்லு, அதாவது பழைய செல்லுலேயே வச்சு மேக் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு ஏஹெச் அளவுக்கு.
ம் நம் நீங்கள் சொல்கிறது பழசுன்னு சொல்லி தான் கொடுக்குறீங்க, புதுசுன்னு சொல்லலை. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இவங்களும் க கவனமாக கையாளணும்.
ம் இதெல்லாமே பழைய செல்லு தான் சார்.
ஓகே, இவ்வளோ வச்சுருக்காங்க, பழைய செல் தான்.
செக் பண்ணி வச்சுருக்கு. டெட்டா இது எல்லாமே நல்லா தான் சார் இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கா? நல்லா இருக்காண்ணா? Very good. ம் ஓகே.
டெட்டான செல் எல்லாமே ஒரு இடத்துல வச்சுருக்கோம்.
ஏஹெச் இருக்கு.
ம் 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 எவ்வளோ போட்டுருக்கு பாருங்க.
ஏஹெச் ஃபோ நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு மில்லி ஏஹெச் இருக்குது சார்.
ஓகே, வெளியாயிடுச்சு இருக்குது அதில்.
ஆமாம், டூ ஃபார்ட்டி நைன்
ஆமாம், ஒன்றுத்துக்கு எழுதுவீங்களா?
இல்லை, மிஷினில் ஓடும்.
மிஷினில் ஓடுது. சரி, எங்கே? ஓ, அந்த ஏஜ் மிஷின். ஓ, ஏஜிங் மிஷின். கட்டு கட்டு, நோறு நோறு நோருங்க நோறு நோறு நோருங்க. சரி, இது என்னது? இது இது என்னங்குது? எல்
இதுவும் செல்லு தாங்க சார். மேலே உள்ளதா இந்த கவர் வந்துட்டு
இதெல்லாம் இது நம்ம ஓலா செல்லு.
ஓலாதா?
ஓலா ஓலா.
ஓ,
கவர் இல்லாமல் இருக்குது, இந்த ஸ்டிப் இல்லாமல் இருக்குது, ப்ளூ கலரு
எடு எடுங்க எடுங்க.
இது வந்து ஓலாவோட செல்லு.
ஆ சரி சரி,
ரோல் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான்.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அவங்க ஓலா? ஓகே, ஏஜிங் வச்சுருக்காங்க ஒரு நீட்டாக. சூப்பர்.
இதில் தான் போட்டு செக் பண்ணுவோம் நாங்கள்.
ஆமாம் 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 ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லி.
செல்லு ஒவ்வொரு செல்லும் இண்டிவிஜுவலாக செக் பண்ணுவோம்.
ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணுறாங்க, முறையாக செய்கிறாங்க, அதான் இம்பார்ட்டண்ட்டு. ஓகே, இது இல்லாமல் உள்ள உள்ள லைட் போடுங்க, உள்ள லைட் போடுங்க.
அது ஸ்பேர் சார்.
ஸ்பேர்ஸ் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறாங்க. Okay, very good. அதுக்கான பாக்ஸஸ்லாம் அடிக்க வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகே, ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். இது எல்லாமே ரீஃபர்பிஷ் தான், கரெக்டுங்களா?
சார்
ம், எங்கேருந்து எடுக்கிறீங்க செல்? எங்கே கிடைக்குது உங்களுக்கு?
செல்லெல்லாம் கஸ்டமர் தான் சார் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பேட்டரி வந்துட்டு ஏதாவது யூஸ் பண்ண முடியுமா, ரெடி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க.
ஆமாம்.
நாங்கள் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி தரோம்.
ஓ, அதுலேருந்து எடுக்கிறதா நீங்கள்?
ஆமாம், அவங்களுக்கே ரெடி பண்ணி தரோம்.
ம்.
ஓகே,
அதாவது அவங்க யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க, நாங்கள் அப்படி இல்லை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணி தரோம்.
Very good.
Data எல்லாமே நோட் செல்லோட ரிப்போர்ட்ஸ் சார்.
என்ன ரிப்போர்ட் அது? ஓ, சரி சரி சரி.
ஒரு ஒரு செல்லும் இண்டிவிஜுவலாக வந்து நோட் பண்ணிவிட்டு அதில் ஏஹெச் வச்சு கேல்குலேஷன் பண்ணி தான் உள்ளே வந்து செல்லு அடிப்போம்.
ம், சரி சரி சரி, புரியுது புரியுது.
செல்லே இருக்கும்.
அதான் அதான் அப்படி தான் பண்ணணும். ஓகே, பயன்படுத்திங்க பாஸ். டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் மேப் கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். துரியன் மோட்டார்ஸு ரொம்ப நம்பகமானவர், ரொம்ப பொறுமையாக பண்ணி கொடுப்பாரு. கவின்னு சொல்லி ஓனரு. ஓகே, பார்த்துங்க. ஓகே, நான் வேற என்ன
வேறு நியூ பேட்டரியும் பண்ணி தரோம் சார்.
நியூ பேட்டரி பண்ணி தரீங்க?
நியூ பேட்டரி பண்ணி தரோம். செகண்ட் வேறு ரிப்பேர் பேட்டரியும் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரிப்பேரும் பண்ணி தரோம்.
ரிப்பேர் பண்ணி இதெல்லாம் ஆல் பிராண்ட் சர்வீஸ், எல்லா வண்டியும் இங்கே service சர்வீஸ் பண்ணி தராங்க.
எல்லா வண்டியோட தான் சர்வீஸ் பண்ணுறோம்.
ஓகே, மெயினாக பார்த்தவங்க வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போது ஓலாலாம் பார்த்துருப்பீங்க, டெட்டாக இருக்கும், அதெல்லாம் நாற்பதாயிரம் சார்ஜ் கேட்குறாங்க. சுத்தமாக டெட் ஆயிடுச்சுன்னா கொண்டு போய் சார்ஜ் பண்ணி கொடுக்குறது நாற்பதாயிரம் கேட்குறாங்க. அதெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்தோன்னா வந்து ஓரளவுக்கு கம்மி ரேட்லேயே உங்களுக்கு பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே, வெளியூரில் வரவங்க உள்ளவங்க எப்படி நீங்கள் பார்சல் அனுப்புவீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, எப்படி சேஃபாக அனுப்பணும், எப்படி ரிசீவ் பண்ணணும் அப்படி பார்த்துங்க. எல்லா பிராண்ட் வெஹிக்கிளும் இங்கே சர்வீஸ் பண்ணுறாங்க. ஓலா, டிவிஎஸ், ஐக்யூப்பு, ஏத்தரு, அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு சில பிராண்டட்லாம் வந்து வாரண்டி பீரியட் முடிஞ்சிருக்கும். முடிஞ்ச அப்புறம் இல்லை ஏதோ காரணத்தினால நீங்கள் கை வச்சுட்டு இருப்பீங்க, வேறு மெக்கானிக் அங்கே எடுத்து போனால் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் உள்ளதெல்லாம் இவங்க கேர் எடுத்து பண்ணி தராங்க. ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்ட். வேறு வேறு என்ன வேறு என்ன சொல்லணும்? அவ்வளோதானே?
அவ்வளோதான் சார்.
அவ்வளோதான். எல்லா ஏச்சும் பண்ணி கொடுப்பீங்க, கஸ்டமைஸாக பண்ணி கொடுப்பாங்க.
எல்லாமே பண்ணி தந்துடுவோம்.
உங்கள் ரவுண்டாக வேணும், கட்டமாக வேணும் அப்படின்னாலும் அது உள்ளே வச்சு அதுக்கேற்ற மாதிரி இடம் இவ்வளோதான் இருக்குது, சின்ன இடம் தான் இருக்குது பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு வந்து இவங்ககிட்ட நான் புதுசாக என்ன ஆர்டர் கொடுத்துருக்கேன்னா வந்து என்னுடைய காரில் ஒரு ஒரு ஃபேன் வச்சு, கீக் ஃபேன் வச்சுருக்கல, அது வந்து சின்னதாக ஏற்கனவே வந்து அது பார்த்தா வந்து சைக்கிளுக்கான பேட்டரி தான் வச்சுருந்தேன், டுவெண்ட்டி ஃபோர் பேட்டரி. இப்போ எனக்கு பத்த மாட்டேங்குது, ஒரு நாள் ரெண்டு நாள், அதனால் நிறைய நாள் வேணும்ன்ட்டு ஒரு Sixty A H twenty four volt உள்ள ஒரு Refurbished வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேன். வாரண்ட்டி திருப்பி சொல்கிறேன், வாரண்ட்டி பணம் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் இவர் வந்து இது மாதிரி பண்ணி கொடுக்குறதுக்கு வாரண்ட்டி வந்து கொடுக்குறேன்ருக்காரு. ஆறு மாதம் ஒரு வருஷம் வாரண்ட்டி உங்கள் செல்லை பொறுத்து அதனுடைய தன்மையை பொறுத்து ஒரு வாரண்ட்டி கொடுக்குறேன்னு சொல்கிற சொல்லிருக்காரு, வாக்குறுதி சொல்லிருக்காரு. அதையும் நீங்கள் எழுத்து மூலமாக கேட்டு வரீங்க வாங்குவீங்களா இல்லை எப்படின்றது உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்துங்க. கரெக்டுங்களா?
ம். கேட்டாங்க.
Right, okay.